கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல திருச்சபைகள் வந்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை குறித்து உங்களது கருத்து என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இல்லை, மூடப்படுவதற்கு காரணம் என்ன? அவங்க என்ன காரணம் சொல்லி மூடுறாங்க?
ம்? கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த இதுகளை மூடணும் அப்படிங்கிறதுனால அப்படி மதமாற்றம், மத தொடர்பானது.
ஆ இல்லை, இதில் இப்போ நீங்கள் எனக்கிட்ட கேட்குற கேள்வியை இந்த மூட மூட சொன்ன ஆள் யார்? மூடுற ஆள் யார்?
பொதுவாக வந்து இந்த பிஜேபி ஆட்சிகள் வந்து அவங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது.
அதை விடுங்க, அதை அதை விடுங்க. இப்போ நான் முதலமைச்சராக இருந்தால் பிஜேபியாது ஜேஜேபியாது போப்பா அப்படின்னு. ஏய் நீ நீ யாருப்பா நீன்னு கேட்பான். அது கிடையாது. இங்கே மதம் என்பது ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். மதம் என்பதும் இறை ஏற்பதும் உணவும் உடையும் அவரவர் விருப்பம். அதற்காகத்தான் போராடி சுதந்திரம் பெற்றிருக்கோம். நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடை உடுத்தணும், எந்த மதத்தை சார்ந்து எந்த இறையை ஏற்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் யாரும் எனக்கு சொல்ல முடியாது. இங்கே மதங்கள் அவரவர் விருப்பம். நேற்று இந்துவாக இருந்தனால் இன்னைக்கு கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கேன், இன்னைக்கு இந்துவாக இருக்கிறனா நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம், இல்லை இது இன்னைக்கு கிறிஸ்தவராக இருக்கிறனா நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம். இது என் விருப்பம், அதில் யாரும் தலையிட முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஆறு மாதம் பொறுங்க, வென்று வந்து நம்ம திறப்போம்.
கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்தியாவில் ஆற்றிய பணிகள் எண்ணற்றன. கல்வி பணி, மருத்துவம், தீண்டாமை ஒழிப்பு மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான முன்னேற்றத்தில் அனைத்து பிரிவுகளும் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் கூட ஏன் இந்த பாளையங்கோட்டை கூட இந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று கூட அழைக்கப்படுகிறது? அதற்கு முக்கியமான காரணங்கள் அருட்பணியாளர்கள் மாத்திரமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களின் சேவைகளை பாராட்டி அண்ணன் பெரிதும் பாராட்டி பேசாததும் மற்றவர்களைப் போல மௌனம் காப்பதும் ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
இல்லை இல்லை, நான் பாராட்டி தான் பேசிட்டு இருக்கேன். ஏற்கனவே கிறிஸ்தவ மிஷினரின்னு தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்லுது, திமுக என்னைய பிஜேபின்னு பி டீம்னு சொல்லுது, திடீர்னு இஸ்லாமிய கைக்கூலின்னு சொல்லுது. எவனும் எனக்கு கூலி தந்த மாதிரி தெரியல, அது சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் பாராட்டி பேசாமல் எப்படி இருப்பேன்? பாராட்டி பேசுகிறேன். அதெல்லாம் சும்மா நீங்கள் சொல்ல என் பேச்சை நீங்கள் கூர்ந்து கவனிக்குமா அந்த இடத்துல மட்டும் கவனிக்காம விட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் முன்னாடியே பாராட்டிடுறேன். இவர்கள் வந்து நான் எப்போ பேசுனேன்னா, பெரியார் வந்து படிக்க வச்சாருன்னு சொல்கிறது இல்லை, படிக்க வச்சாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பெரியார் வந்த ஐயா ராமசாமி அவர்கள் வருவதற்கு முன்னாடியே கிறிஸ்தவ மிஷினரி தொடங்கி பல இடங்களில் மருத்துவக் கல்லூரி பல கல்லூரிகளை தொடங்கி படிக்க வச்சது கிறிஸ்தவ பெருமக்கள் அந்த வந்தவர்கள் தான். நான் எவ்வளோ சொல்லிட்டேன். அதனால இனிமே வந்து இன்னும் கூடுதலாக வேணால் பேசுகிறேன்.
தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் கட்டாய மதமாற்ற சட்டத்தை கொண்டு வருவோம் என்று வலியுறுத்தி கூறுகிறார்கள். இதற்கு உங்கள் கருத்து என்ன? கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு உங்கள் பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்?
தங்கச்சி, தனியாக வந்து கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, இந்துக்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு, அதுக்கு ஒரு அரசியல் அரசுன்று கிடையாது. முதல்ல அதை விளங்கிக்கணும். நமக்கு ஒரே ஒரு அரண் தான் இருக்குது. அதைத்தான் அண்ணன் பழனி பாபா திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. சாதி மதமாக பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், பலகீனப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்று. அதுதான் உண்மை. நமக்கு நமக்கென்று ஒரு அரசியல் வந்துருச்சு, எல்லாருக்குமான அரசியல் வந்துருச்சு. இது இங்கே இருக்கிற என் முன்னாடி இருக்கிற இந்த என் மக்களுக்கு மட்டும் இல்லை, புல்லு பூண்டு நாய் நரி ஆடு மாடு கோழி மரம் மலை கடல் எல்லாத்துக்குமான அரசியலை நம்ம எடுத்து வைக்கும்போது பேரரணாக நின்று பாதுகாப்போம். பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிறீங்க, அதை வரவிடுறதுக்காக நான் இவ்வளோ காலம் கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த முழங்காலில் வலி இருக்குது, நிற்க முடியல, ஆனாலும் நின்று கத்திக்கிட்டு பதினஞ்சு வருஷமாக பேசாதேங்கிறான் மருத்துவர் என்னைய. என்னை எப்படி பேச சொல்கிறாங்க தெரியுமா? வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த அளவு தான் பேசணும். நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு துடிக்கிற மாதிரி இதை எனக்கு துடிக்காது. எனக்கு நாற்பத்தஞ்சு விழுக்காடு தான் துடிக்குது. நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, நான் இதய துடிப்பில் வாழலை, லட்சிய துடிப்பில் வாழ்கிறேன், அதனால என்னை நீங்கள் மருத்துவத்திலேருந்து விலக்கி வச்சிருங்க அப்படின்ட்டு இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கேன் நான். தேர்தல் வரும்போது ரெண்டு மாதம் பேசிட்டு போனால் அந்த தொண்டையில் ரெண்டு பக்கமும் ரத்தம் கசியும், உள்ளுக்குள்ளே ரத்தம் கசிஞ்சு ஓடுறது எனக்கே தெரியும். அவ்வளோ தூரம் பேசுறது பிஜேபி ஆட்சிக்கு வர விடுறதுக்கா? என்னங்க வராது. நீங்கள் ஒரு கவலையும் படாதீங்க. ஒன்றே ஒன்று செய்யுங்க, உங்கள் அண்ணனுக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியாக படுங்க. யாருக்கு? இந்த பாருங்க, நெஞ்சில் சுமந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க, இவருக்கு இறைமகன் இயேசு மானுடனின் பாவத்தை போக்குறதுக்கு சிலுவையை சுமந்தாரு. உங்க பிள்ளை, உங்க உடன் பிறந்தவன் இந்த மானுட குலத்தின் பசியை போக்குறதுக்கு இந்த கலப்பையை சுமந்துக்கிட்டு நிற்கிறேன் பாருங்க. இந்த சின்னத்தில் இருக்கிற ஆள் யார் தெரியுமா? இந்த சின்னமா இருக்கிற நான் தான். என்னைய மாதிரியா வச்சு வரைஞ்சு அனுப்பி பாருங்க. அதுக்கு அது சிலுவை, இது கலப்பை, ரெண்டின் பயன்பாடும் மனிதர் மானுட குலத்திற்கு தான். அதனால மறக்காம இதுக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியா தூங்க. நாட்டு அண்ணன் பாத்துக்கிறேன். கவலையே விடுங்க, கவலையை விடுங்க.
எந்த திருச்சபைக்கும் கல்லறை அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லா சபை மக்களுக்கும் கல்லறை தோட்டம் அப்படின்றது வந்து முன்ன நாங்கள் நிம்மதியாக புதைச்சிட்டு இருந்தோம். இப்போ புதைச்சதை கூட தோண்டி எடுத்து எங்களுக்கு கொடுத்த கல்லறை கூட பிடிங்கிறாங்க. அப்படி ஒரு சான்று வந்து பல்லாவரம் என்னுடைய பங்குலேயே இது நடந்திருக்குது. இது நிறைய கிறித்துவ சகோதரர்கள் என்கிட்ட கேட்டு அண்ணன்கிட்ட தயவு செய்து இந்த கேள்வி வச்சிருங்க, அண்ணன் வாய் திறந்து பேசினா தான் நமக்கு அட்லீஸ்ட் செத்துட்டாக புதைக்கிறதுக்கு இடமாவது கிடைக்கணும் அந்த அரசாங்கத்துக்கிட்ட அப்படின்னு வைக்க சொன்னாங்க. அந்த கேள்வி உங்ககிட்ட வச்சுட்டேன்.
நாட்டையே பாதுகாக்க போறேன், இந்த கல்லறை தோட்டத்தை பாதுகாக்க மாட்டேனா?
அண்ணா அண்ணா இந்த உங்க பதிலுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன இது மட்டும்.
இங்க பாருங்க,
காமராஜர்கிட்ட போய் ஒரு கிராமத்து மக்கள் போய், ஐயா எங்களுக்கு சுடுகாட்டுக்கு இடம் இல்லை, வழி இல்லை, வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி வழி போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி காமராஜர்கிட்ட கேட்டிருக்காங்க. காமராஜர் ஐயா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப வெடிச்சிரிப்பு சிரிப்பார், சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லியிருக்கிறாரு, அட முட்டா போயிடலா, நான் வாழ்றவனுக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னடா சாவுறவனுக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி.
இந்த பதில் போதுமா?
ஒரு
எனக்கு பதிலாக தான் என் என் தம்பி சொல்லிட்டாப்ல. இங்க பாருங்க, பாதுகாப்போம், அதுக்கு முன்னாடி தோண்டி எடுத்து அப்படின்னு இருக்குல்ல, அந்த தோண்டின இடத்துல எவன் தோண்டினானோ அவனை புதைப்போம். புரியுதா? இந்த கோபத்தை கிறிஸ்துவ மக்கள்லாம் அண்ணன்ட்ட வைங்கன்னாங்க. இந்த கோபத்தை அண்ணன்ட்ட வைக்காம கையை இவன்ட்ட வைங்க சின்னத்துல. இந்த கோபத்தை அங்கே காட்டுங்க. இவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அம்மா சொல்றாங்க வந்து அண்ணா இதை மிஷினரி நம்ம இதெல்லாம் மூடுறாங்க திருச்சபையெல்லான்ட்டு. ஆனால் கன்னியாகுமரியில் போடுற ஓட்டு பூரா அவனுக்கு தான் போடுறாங்க. அதை என் தம்பி குரல் கேட்குறாள், அண்ணா இறந்த பிறகு கூட நிம்மதியாக புதைக்க இடம் இல்லை அப்படின்னு. நான் வாழ்றதுக்கும் நல்ல இடம் கொடுப்போம், நிம்மதியாக போய் இறுதியில் உறங்குறதுக்கும் நல்ல இடம் கொடுப்போம். தைரியமாக இருங்க, தைரியமாக இரு.
ஆனால் நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா எங்கள் அப்பா பேர் அந்தோணி விக்டர், என்னோட பேர் அந்தோணி பெனில்டஸ். நான் இதில் ஈர்க்கப்பட்ட கா என் தமிழ் என் தமிழ் உணர்வால் என்னோட பையனுக்கு நான் வச்ச பேர் செந்தமிழ் செல்வன், என் ரெண்டாவது மகனுக்கு மகிழன். ஏன் மாற்றம் மாற்றம் எல்லார் மனசுக்குள்ள வரும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதுக்கு உங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அண்ணன்ட்ட ஒரு நாள் உரையாடல்னு. இப்போ நான் கேள்விக்கு வரேன்னா, ஆனால் அந்த கேள்விக்கு எனக்கும் பதில் தெரியும், உங்களுக்கும் பதில் தெரியும். நான் பொதுமக்கள் என்னோட பேசுகிற மக்களுக்காண்டி இந்த கேள்வி கேட்குறேன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம உறுதியாக வெற்றி பெற்றோன்னா, ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிட்டோம்னா, அதில் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் பெரும்பான்மை பெறவில்லை எனில் நம்மகிட்ட ஒரு இருபது பேர் நம்ம ஜெயிச்சு வச்சுருக்கோம். ஆனால் அந்த இருபது பேர் நம்ம அங்கே கொடுத்தா தான் அவங்க ஜெயிக்க முடியும். அந்த சூழ்நிலையில் நம்ம அவங்கள ஆதரிப்போமா எதிர்ப்போமானா? இதானா பொதுவான கேள்வி.
ஜெயிச்ச பிறகு ஆதரிக்கிறதுக்கு இப்பவே ஆதரிச்சு ஜெயிச்சு ஜெயிக்க வைக்கலாம்ல. நம்ம அதை செய்ய மாட்டோம். ஏன்னா அவங்க யாரு என்னை கூட்டணிக்கு வான்னு கூப்பிடாம இருப்பாங்கன்னு நினைக்கிற? அரை விழுக்காடு கா விழுக்காடு வச்சிருக்கவங்களுக்கே பல நூறு கோடி பேரம் பேசும்போது எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற அண்ணனை கூப்பிடாம இருப்பாங்களா? அது இல்லை. நம்ம நம்மளுடைய அரசை நிறுவத்தான் நம்ம போட்டிடுறோமே ஒழிய, அந்த மாதிரி இல்லாம நம்மளை பெரும்பா பெரும் பெரும்பான்மை இடத்துல வெள்ள வச்சு நம்ம அரசை அமைக்க நம்ம மக்கள் இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஆதரிப்பாரான்னு. நான் ஆதரிக்க கூடாது, என் மகன் ஆட்சி வரணும் அப்படின்னு எனக்கு பெரும் பெரும்பான்மையான வாக்கை போட்டு வெள்ள செய்யணும். அதை தான் நீ சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும்.